நினைத்தனர் வேறு வேறு நெருங்கிய வனங்கள் எங்கும் இனத்திடை பிரிந்த செங்கண் ஏறு என வெறு கொண்டு எய்தி புனத்திடை பறித்து கொண்டு பூதநாயகன்பால் வைத்த பூதநாயகன்பால் வைத்த மனத்தினும் கடிது வந்து அம்மருந்துகள் பிழிந்து வார்த்தார். சொன்னாரு, நினைத்தனர் வேறு வேறு நெருங்கிய வனங்கள் எங்கும். அவர் எட்டு திசையிலும் இறைவருக்கு வேண்டிய அமுது கொண்டு வருவதற்காக அந்த மலைப்பகுதியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதிக்கு ஓடியிருப்பார். ஒரே நாளில் பல பகுதிக்கும் ஓடியிருப்பார். இதெல்லாம் நினைவுக்கு வருகின்றன. வேறு வேறு வனங்கள். அப்போ அந்த அந்த காடு, அந்த காட்டுப்பகுதியில் காணப்பட்ட அந்த மூலிகை, இவற்றெல்லாம் நினைவுக்கு வந்தது. அப்படி நினைவுக்கு வந்த உடனே வேகமாக ஓடி சென்றாராம். வேறு வேறு நெருங்கிய வனங்கள் எங்கும் இனத்திடை பிரிந்த செங்கண் ஏறு என. பசுக்கூட்டங்களில் அந்த இடையர்கள் பசுக்களை மேய்த்து போகும் பொழுது ஏதாவது ஒரு பசு அந்த கூட்டத்தில் தவறி போயிடும். அப்படி தவறுகிற பொழுது தன் இனத்தை காணலையே அவர் ஒரு குரல் எழுப்பும். அந்த குரலை கேட்டு அந்த பசு கூட்டத்தில் ஏதாவது ஒரு பசு ஒரு திருப்பி ஒரு எதிர்குரல் கொடுத்த உடனே கனைத்து கொண்டு அந்த கூட்டத்தை நோக்கி ஓடும். அதுபோல ஓடி வருகிறாராம். அது சொல்ல எப்படி பாரு, இனத்திடை பிரிந்த செங்கண் ஏறு என, பட்டியிலிருந்து பிரிந்த மாடு போல. கூட்டமாக போய் மேய்க்கிற மாடுகள், அது ஒரு மாடு பிரிஞ்சு அந்த மாடுகள் இருக்கிற இடத்த ஒலிக்குறிப்பின் வழியாக செவி மடுக்குமானால் அந்த இடத்தை நோக்கி எப்படி விரைந்து வருமோ அதுபோல ஓடி வருகிறார் திண்ணனார். ஆற அமர மெல்ல போய், ஏன் மலைப்பகுதி இல்லவா, கீழே விழுந்துடக்கூடாது, அதனால் மெல்ல மெல்ல மெதுவாக வந்து இறங்கி, அப்படியா இல்லை நினைத்தாரா இல்லையோ மலையிலிருந்து கீழே எப்படி வந்தாருன்னு தெரியல, ஓடி வருகிற அந்த ஓட்டம் அவ்வளவு வேகமாக ஓடி வர்றார். ஓடி வந்தார், அங்கே போனார், இந்த பக்கம் போனார், அந்த பக்கம் போனார், இந்த இலையை பறிச்சார், அந்த இலையை பறிச்சார், அங்கங்கே அங்கங்கே இது போதுமா, இல்லை இன்னொரு இலை அங்கே இருக்குது, அங்கே போவோம் அப்படின்னு அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே ஓடி வருகிறார். இந்த உடம்புல எத்தனை காயம் ஏற்பட்டிருக்கும்.
சேக்கிழாரெல்லாம் பதிவு செய்யலிங்க. ஒரு வனப்பகுதிக்குள்ளே ஓடுகிறோம் என்று சொன்னால் கிழிக்கும். அங்கே முட்செடிகள் இருக்கும், மரத்தின் கிளைகள் இருக்கும். அவர் உடம்புல எத்தனை காயம் ஏற்பட்டது, என்னென்ன, அதெல்லாம் எதுவுமே அவருக்கு தெரியாது. அவர் அறிவு முழுக்க குடுமித்தேவருக்கு ஊறு ஏற்பட்டிருக்கிறது, அது தீர்க்க வேண்டும். அடித்து பிடிச்சி ஓடுகிறார். அப்படியே ஓடி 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 இங்கே ஓடி அங்கே ஓடி எல்லாம் ஓடி போய் கொண்டு வந்து அதை பூரா திரண்டு கையில் எடுத்துக்கொண்டார். அது நன்கு இடித்து பிழிந்து அந்த கண்ணில் வார்க்கணும். அது சொல்லார் பாருங்க, அப்படியே வேகமாக வந்து புனத்திடை பறித்து கொண்டு, புனம் அப்படின்னா அந்த செடி கொடிகள் இருந்த இடம் புனம் என்று பெயர். புனத்திடை பறித்து கொண்டு பூதநாயகன்பால், உயிர் தலைவனிடத்தில் பூதநாயகன். இதுதான் நம்முடைய ஞானசம்பந்தர் வரலாற்றை சொல்லுகிற பாட்டில் வேத நெறி தழைத்தொங்கு மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொலிய, பூதம் என்பதுக்கு இங்கே உயிர்கள்னு பொருள். எனவே உயிர் நாயகன்பால், பூதநாயகன் பால் எப்படி வந்தாராம், வைத்த மனத்திடும் கடிது வந்து. அவர் இருப்பதிலேயே ரொம்ப வேகம் மனவேகம்தான். நீங்கள் அது அது ஒன்று தான். இப்போ இப்படின்னு நினைத்த மாத்திரத்தில் எத்தனை லட்சம் கிலோமீட்டர் வேணாலும் பயணம் மேற்கொள்ளும். மனம்தான் ரொம்ப வேகமானது. ஆனால் அவர் எப்படி வந்தார் மாதிரி அவருடைய விரைவை குறிப்பதற்காக மனத்திடும் கடிது வந்து அவ்வளவு விரைவாக வந்து, அப்போ இறங்கி போனதும் தெரியல. இப்போ நீங்கள் இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கணும், இந்த பக்கம் போனார், இன்ன செடிகள்லாம் பார்த்தார், அதிலிருந்து இலை பறித்தார், அடுத்து அங்கே போனார், அங்கே இலை பறித்து வந்தார், அப்படியே ஒன்று ஒன்றா ரெண்டு மூணு பாட்டை சொல்லியிருக்க வேண்டாமா? அவருடைய வேகத்தை நமக்கு உணர்த்தணும்னா போனார், பறிச்சுட்டு வந்துட்டார். அதுக்குள்ளையா அவ்வளவு வேகம் ஐயா. நீங்கள் சொல்லுகிற அந்த பாங்கிலேயே சேக்கிழார் அவருடைய வேகத்தை உணர்த்திட்டார். இல்லைன்னா என்ன பண்ணியிருக்கணும், மெல்ல மெல்ல படிகள் விட்டு இறங்கி வந்தார், இந்த பகுதிக்கு போனார், இன்னென்ன வகையான இலைகள், இன்னென்ன வகையான வேர்கள், இன்னென்ன வகையான பூக்கள் அப்படி எதையாவது ஒரு பேரை சொல்லி ஒரு ரெண்டு பாட்டு மூணு பாட்டு சொல்லி இப்படி கொண்டாந்து காட்டணும். நீங்கள் திரைப்படங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த காட்சியை மெல்ல காட்டணும்னு நினச்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஒருத்தருக்கு அடிபட்டுருச்சு, உடனே அவர் தூக்கி வண்டியில் போட்டோன்னே வண்டி போகிற தடமெல்லாம் காட்டிக்கிட்டு அப்படியே போது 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 எப்படா ஹாஸ்பிட்டல் போக போகிறீங்க அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போய் நிறுத்துவான். இதுவே காட்சியை விரைவுபடுத்தணும்னு நினச்சான்னு வச்சுங்களேன், அடிபட்டது தான் காட்டுவான். அடுத்து டாக்டர் வந்து வெளியே சொல்லுவார், ரொம்ப ஒரு ரத்தம் போயிடுச்சு, சரியான நேரத்துக்கு நீ கூட்டி, அதுக்குள்ளே என்ன சார் ஆச்சுன்னார், எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
அவர் அடிபட்டது, அது ஒரு காட்சி. எடுத்து வண்டியில் ஏற்றுனாங்க, ஹாஸ்பிட்டல் போயாச்சு, டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, வெளியே வந்து நிற்கிறாரு, சரியான நேரத்தில் கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க பார். என்ன நடந்துச்சு? அப்போ காட்சியின் விரைவு பற்றி மற்றதெல்லாம் சொல்லலை. அப்போ அதில் நாம் அதை பார்க்கும்போது உணர்ந்துக்கிறோமா இல்லையா? ஓ, வேகமாக வந்தாச்சு, சிகிச்சை பண்ணியாச்சு, இப்போ டாக்டர் வந்து சொல்லிட்டார், கவலைப்படாதீங்க, நல்ல நேரத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னா. அப்போ இவ்வளவு விரைவை ஒரு காட்சிப்படுத்துவது போல சேக்கிழார் பெருமான் பாடலில் காட்சிப்படுத்துகிறார். எனவே மனத்திடம் கடிது வந்தார். வந்து என்ன பண்ணாராம்? அந்த மருந்துகள் என்ன பண்ணார்? பிழிந்து வார்த்தார். எனவே வேகமாக வந்து மருந்துகள் பிழிந்து அப்படியே பச்சிலை அப்படியே கையில் போட்டு அப்படியே கசக்கி அந்த சாறு பிழிந்து அப்படியே கண்ணில் வார்த்தாராம். வச்சிட்டார், சாறு வச்சிட்டாரு. இந்த மூலிகைகளை அப்படியே கண்ணில் வச்சு அப்புறார், அப்படி நிறுத்துறார், தடுத்து தடுத்து பார்க்கிறார். அந்த குருதி வருவது நிற்கவே அப்படியே மீண்டும் ஒழுகி கொண்டே இருக்கும், அப்படியே வந்து கொண்டே இருக்கிறது.